திருமா மீது புகார் அளித்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியின் குடும்பத்தினரையும் செய்தி வெளியிட்ட மீடியா நிறுவனங்களையும் தொடர்பு கொண்டு விசிகவினர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் இளமதி. இப்போ ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்கீங்கல்ல, ஃப்ளாஷ் நியூஸு.
என்ன நியூஸ்மா?
எங்கள் தலைவர் வந்த கார் வந்து ஒரு பைக்கு மேலே மோதிருச்சு அப்படின்னு செய்தி போடுறீங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு வந்து உங்கள் பாலிமர் அடிச்சு உடச்சாதான் நீங்கள் திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் நான். அது வர நீங்கள் வந்து இது மாதிரி தான் போட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா இன்னும் எங்களோட குணத்தை நாங்கள் காட்டாமல் இருக்கோம், பொறுமையாக போயிட்டு இருக்கோம்.
இதற்கிடையே வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி திட்டமிட்டே திருமாவளவனின் வாகனத்திற்கு குறுக்கே சென்று தாக்குதல் நடத்த முயன்றதாக கூறி விசிகவினர் வீடியோ ஒன்றை வெளியிட்டனர். அந்த வீடியோவிலேயே திருமாவளவன் சென்ற கார் அவரது வாகனத்தை இடித்ததும் ராஜீவ்காந்தி திரும்பி கார் ஓட்டுநரை நோக்கி கேள்வி கேட்பதும் மிக தெளிவாக பதிவாகியுள்ளதாக ராஜீவ்காந்தியின் சகோதரர் ஆதாரத்துடன் குற்றம் சாட்டியிருக்கிறார்.